இந்த ஷாமை பத்தி எக்கச்சக்கமான ஹதீசுகள் வருது முதல்ல ஒரு முஸ்லிம் இந்த யுத்தத்தை பத்தி ஏன் வேதனை படணும் தெரியுமா காபத்துள்ள கை வைங்க சும்மா இருப்போமா துடிக்க மாட்டோம் பதற மாட்டோம் அல்லாவுடைய ஆலயம் நமக்குள்ள எந்த பேதமும் பார்க்க மாட்டோம் எல்லோரும் ஒரானியில் நிற்போம் காபத்துள்ளா உசுர உசுரத்துறைக்கு அடுத்த நிமிஷம் நான் நீங்களை யோசிக்க மாட்டோம் மஸ்ஜிது நபவி மதீனாவும் நமக்கு அப்படி புனிதம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவர் ரசூல் சல்லாஸ் எங்களுக்கு சொல்லி தர்றாங்க மூன்று பள்ளிவாசல்கள் உங்களுக்கு புனிதமானது ஒன்று பைத்துல்லா கபத்துல்லா அடுத்தது மஸ்ஜிது நபவி அதுக்கு அடுத்தது மஸ்ஜிது அக்ஸா இது எங்க இருக்குது ஷாம்ல இருக்குது அப்ப மக்கா எங்களுக்கு புனிதம் மதீனா எங்களுக்கு புனிதம் அதுக்கு அடுத்தபடியாக புனிதமான இடம் என்ன இந்த ஷாம் தான் எங்களுக்கு புனிதம் இது அதிகமான மக்கள் புரியுறாங்க இல்ல உலகத்தில் என்ன நிலப்பரப்பு இருந்தாலும் மக்கா மதீனாவுக்கு அடுத்தபடியாக இந்த ஷாம் என்பது எங்க கல்வியில் அப்படி இடம் பெற வேண்டிய இடம் இந்த மூன்றை சொல்லா சொல்றாங்க அப்ப ஷாம் என்று சொன்ன நிறைய பேர் கவலை வர்றது இல்லை ஏன் வரலண்டா மக்காண்டா வருகுது மக்கா எங்களே மதீனாடா வருகிறது மக்கா மதீனா ஓட வர்றதுதான் இந்த ஷாம் ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் அதிகமாக சில ஆகிட்டு சொன்னாங்க சஹாபாக்கெல்லாம் உட்கார வச்சு பேசுறாங்க அல்லாஹ் ஷாமுக்கு அல்லாஹ் செய்த அருள் அல்லாஹ் செய்த வரக்கத்துண்டாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க யார சொல்லலாம் ஏன் யார சொல்ல அப்படி என்றீங்க எப்படி சொல்றீங்க ஷாம பார்த்து ஏன் அப்படி பண்றீங்க அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாலே சொன்னாங்க நான் கண்களால் அல்லாஹ் ரப்புல்லாலும் எனக்கு காட்டுகிறான் என்ன காட்டுகிறான் தெரியுமா ஷாமுடைய நிலப்பரப்பில் மலக்குமார்கள் தன்னுடைய ரெக்கைகளை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் அருள் செய்த பூமி என்றார்கள் ரசூல் சல்லா உலகம் அவர்கள் அப்படிப்பட்ட பூமி அல்லாஹ் ரபுல் ஆலமின் திருக்குமரை குருவான் சொல்றான் ஒரு நாள் ராத்திரி ரசூல் சல்லா உலக அவர்களை மச்சிது நப அதாவது மச்சிதுல் ஹராமில் இருந்து காபத்துல்லால இருந்து எங்க கொண்டு போறான் அக்ஷா பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் அக்ஷாவில் இருந்து மேராஜ் பயணம் கொண்டு போறான்ல இதுக்கு இஸ்ராண்டுவோம் அதுக்கு மேல போறது மேராஜ் இந்த உலகத்துக்குள்ளே பைத்துல் ஹராத்ல இருந்து மஸ்ஜிদুল ஹராம்ல இருந்து அக்ஷா வரைக்கும் போனா அதுக்கு பேர் இஸ்லாம் அதுக்கு மேல போறது மேராஜ் அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா சுபஹானல் லஸி ஸிராபி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா லதீ 바ராகன ஹவ்லஹு அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்றான் தன்னுடைய அடியான் முகமது செல்லா உலக செல்லும் அவர்களை மஸ்ஜிதுல் ஹராமுல இருந்து மஸ்ஜிது அக்ஷா வரைக்கும் கொண்டு போனானே அவன் பரிசுத்தமானவன் சொல்லி நிப்பாட்டினா பிரச்சனை இல்ல என்ன சொல்றான் தெரியுமா பாரக்னாலு அதை சுத்தி நாம் என்ன பண்ணிருக்கிறோம் பரக்கத்து செய்திருக்கிறோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்றானே பரக்கத்து செய்யப்பட்ட பூமி ஷாம் திருக்குருவானில் நேரடியாக வருகிறது ஷாம் என்று சொன்னா அது பறக்கத்து செய்யப்பட்ட மண் எமரிக்காவுக்கு அப்படி வரல ரஷ்யாவுக்கு அப்படி வரல ஷாமுக்கு பறக்கத்து செய்யப்பட்டு திருக்குருவானில் நாம நடிக பார்க்கலாம் நபிகள் நாயகம் செல்லாலை செல்லம் அவர்கள் ஒரு நாள் சொல்றாங்க என்ன சொன்னாங்க தெரியுமா ஷாம பார்த்து அல்லாஹும் பாரிக்கலனா பி ஷாமினா யா அல்லாஹ் என்னுடைய ஷாமுக்கு பறக்கத்து செய்வாயாக

கர்ணு செய்தான் செய்தாண்டு கொம்புகள் முளைக்கிற இடம் அது பூமி குளுக்க வர்ற இடம் அதுக்கு தூவா செய்ய ஏழாதுன்றாங்க ரசூல் செல்லில் அலைசெலம் அல்லாஹ் கூடையை நல்லடியார்களே பெருமானர் ரொம்ப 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 விரும்பின இடம் ஷாம் ஒரு நாள் ரசூல் செல்லலாம் சொல்கிறாங்க ஒரு காலம் வரும் ஒரு யுத்தம் நடக்கும் அந்த யுத்தம் மூன்று இடங்களில் நடக்கும் என்றாங்க ஒன்று ஈராக்கில் நடக்கும் என்றார்கள் அடுத்தது ஷாமில் நடக்கும் என்றார்கள் அடுத்தது எமனில் நடக்கும் என்றார்கள் இன்றைக்கு மூன்றை ஷீராக் முடிந்து விட்டது அதுக்கு மேலேயும் இருக்கும் இஷா அல்லாஹ் ஷாமில் நடக்கிறது எமனில் நடக்கிறது ஷாபாக்களில் ஒருவர் கேட்டார் யாரை சொல்லலாம் அந்த நேரத்தில் எந்த சபைக்கு எந்த படைக்கு நான் போக வேண்டும் யாரை சொல்லலாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா ஷாமுடைய படைக்கு போகின்றார்கள் யாரை சொல்லலாம் ஷாமுடைய படைக்கு நான் தவறி விட்டேன் என்றால் எந்த படைக்கு அரசு நான் போக வேண்டும் யமனுடைய படைக்கு போன்றார்கள் சூழ்ச்சல் அலசலம் அல்லாவுடைய தூதர் விரும்பினது ஷாம் இல்லாவிட்டால் யமன் ஈராக்கை பத்தி ரசூல் செல்ல அலை செல்லும் அவர்கள் பேசவில்லை அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் ஷாம் ரசூல் அல்லாவுடைய நாவினால் பறக்கத்து செய்ய யாருலா இந்த ஷாமுக்கு பறக்கத்து செய்து விடு என்று கேட்டார்கள்

ஷாமுடைய மண்ணே ஷேகுல் இஸ்லாம் இமாமி புடி தைமி ரஹமத்துல்லாஹி அலை எக்கச்சக்கமான ஃபத்தாவை புடி தைமியா மட்டும் மஜ்மு ஃபத்தாவ மட்டும் இருபத்தி நாலு ஒலிம்களோடும் அப்படி கித்தாபுகள் எழுதி வைத்திருக்கிறார் இங்க தொடங்கினா கித்தாப் அங்க முடியும் அப்படி எழுதின அவருடைய வீர பிரச்சாரம் நடந்தது ஷாமில் அல்லாவுடைய நல்லடியார்களே இமாம் நபி அவர்கள் அவர்கள் பிரச்சாரத்தை முடக்கிவிட்ட இடம் ஷாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே

விரலை நீட்டி சொன்னார்கள் இதுதான் கடைசி நாளைக்குரிய அடையாளம் என்றே சொன்னார்கள் அர்துல் மாஷர் என்றார்கள் மாஷருடைய பூமி அஷாம் அர்துல் மாஷர் என்றார்கள் இந்த ஷாம் இருக்கிறது இது மாஷருடைய மண் என்றார்கள் ரசூல் சல்லாலை செல்லும் அவர்கள் மாஷருடைய மண் என்றால் மாஷர் மைதானம் நினைச்சிட கூடாது மறுமையினால் நெருங்குற நேரம் நெருப்புகள் எடுக்குமா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் நெருப்பு எடுக்கும் அந்த நெருப்பு மக்களை தள்ளிட்டே வரும் மக்கள் எல்லோரும் மறுமை நாளுக்கு நெருங்குற நேரம் ஒன்று சேருகிற இடம் ஷாம் என்றார்கள் ரசூல் செல்லாலை செல்லும் அப்படி என்று சொன்னால் இப்பொழுது நாம் ஷாமில் இருந்தே வருவோம் அந்த ஷாமை பத்தி ரசூல்லா சொன்னதும் இன்றைக்கு நடக்கக்கூடிய யுத்தத்துக்கும் என்ன முடிச்சு போடலாம் இது என்ன யுத்தம் என்பதை நீங்கள் பார்க்கலாம் அல்லாவுடைய நல்லடியார்களே நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லும் அவர்கள் இந்த ஷாமை சிலாகித்து சொன்னதை எல்லாம் ஒரு பக்கம் வைப்போம் அதுல எக்கச்சக்கமான பறக்கத்துக்களை நாங்கள் பார்த்து விட்டோம் அந்த மண்ணிலே ஒரு பிரச்சனை என்றால் ஒவ்வொரு மூமியுடைய கல்விலும் வேதனை உருவாக வேண்டும் என்ற சிந்தனையும் உங்களுக்கு மத்தியில் வைத்து விட்டேன் ரசூல் செல்லாஹுலே செல்லும் அவர்கள் ஷாம் கிடைக்கும் முன்னாடி இந்த துவாவை செய்தார்களே அல்லாஹ் மீதானேயாக ரசுல்லா முத்தாஹி நாலு வருடங்களுக்கு பிறகு தான் ஷாம் எங்கள் கையிலே கிடைக்கிறது ரசுல்லாஹ் கேட்டதுவான்னு அல்லாஹுமா பாதிக்கலனா ஷாமினா யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு எங்களுக்கு பறக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள் கேட்கிற நேரம் ஷாம் யாருடைய கையிலே ரோமர்களுடைய கையிலே கிறிஸ்தவர்களுடைய கையிலே ரசூலுல்லா மௌத்தாகி

மூவாயிரம் வராது இப்போ எவ்வளவு டிஃபரெண்ட் ஏழாயிரம் பேர் டிஃபரெண்ட் பத்தாயிரம் வர்றா மூவாயிரம் பேர் இருக்கிற சூழல தாடிய பிடிச்சிட்டாங்க மெசேஜ் வந்துடும் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் சல்மான் பாரிச்சு வர்றாரு யார சூழலாம் கவலைப்படாதீங்க அல்ல இருக்கிறான் இங்க பாரசீகத்தில் பாரசீகம் என்ன ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இன்றைக்கு அமெரிக்கா அதனுடைய டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ப உலகமே பேசுதென்றால் இதே மாதிரி பாரசீகம் என்பது இன்றைக்கு அமெரிக்கா மாதிரி பாரசீக சாம்ராஜ்யம் எம்பயர் ஆஃப் பர்ஷியா பர்ஷியாவுடைய சாம்ராஜ்யத்து இருந்து வந்தவர் அவரு சல்மான் பாரிசி யாரும் சொல்ல எங்க ஊர்ல என்ன செய்வாங்க தெரியுமா இந்த மாதிரி படையெடுத்து வந்தா குடி தோண்டிடுவோம் அப்ப வந்து எதிர் கீழே உளுந்துருவானா குடியில உளுந்து தானே நம்ம வரணும் செஞ்சிருவோமா யார சொல்லலாம் மதீனாவில் பட்டினி நிலவுறது ரசூல்லா முடிவெடுக்கிறாங்க சல்மானுல் பாரிசு சொன்னதை செய்வோம் என்றாங்க எல்லோரும் குளிய தோண்டுங்கன்றாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி பேர் கிளம்புறார்கள் உள்ள அவ்வளவு ஆம்பளைகளும் சாப்பிடுக்கு வழி இல்லை வயிற்றுகள்ல கல்லு தொங்குது மதியனாவில் இந்த பக்கம் பெரிய மழை தொடர் அங்கெல்லாம் குளி தோண்ட தேவையில்லை இந்த பக்கம் மழை தொடர் அதுக்கு பிரச்சனை இல்லை பின்னாடி பனு குறையலாம் எகுதிகள் அவங்கள கூட பேச்சுவார்த்தை நடத்தி இங்க விட்டுறாதப்பா மூணு ஏரியா கவர் பண்ணியாச்சு பெரிய ஒரு ஏரியா இருக்கு இப்ப போனா அவங்களுக்கு விளங்கும் இதை நெடுஞ்சாலையே பெருக்கும் இப்ப போனா தெரியாது மதிய நாவுடைய ஓபன் ஸ்பேஸ் இந்த ஸ்பேஸால தான் எல்லாரும் வந்துடலாம் குளிய தோண்டுவோம் முடிவு செய்யறாங்க முடிவு செஞ்சா பட்டினி நிலவுது எல்லாரும் தோன்றாங்க ஒரு ஆச்சரியம் நடக்குது குளிய தோண்டிட்டு போற நேரம் ஒரு கல்லு குறுக்க வருகுது கொடைக்கு பாக்குறாங்க கொடையுது இல்ல அட்டிக்கிறாங்க கொடையுது இல்ல மசூரா கேட்கறாங்க ரசூலாட்டு போய் மசூரா கேட்போம் இந்த கல்லு நிக்குது எல்லாத்தையும் தோண்டிட்டு போறோம் கான் மாதிரி தோன்றாங்க இது மட்டும் நடுவுல நிக்குதேப்பா என்னன்னு கேட்டுருவோம் மசூரா கேட்கிற நேரம் ரசூல் செல்லாசன் வர்றாங்க வந்து குளிய தோண்டுவதற்காக அந்த குளிய கல்லு குறுக்கணிக்கிற கல்லை உடைக்க வந்தா அல்லாவுடைய தோர் எப்படி உடைச்சாங்க தெரியுமா பார்த்துட்டாங்க உடைக்க உடையுது இல்லையா எல்லாம் அருவிச்சு கொடுத்துருப்பாம் போல எடுத்து கையில பிஸ்மில்லான்றாங்க பிஸ்மில்லான்ட்டு ஒரு அட்டி கல் சுக்குணும் கல் ஓடையுது அல்லாஹ் உக்புறேன்றாங்க ரோசூல்லா இதுதான் ஷாமுடைய வாசல் திறக்கிற நேரம் இந்த யுத்தம் வரைக்கும் எப்படி வரைபடத்தை கீத்துறாங்கன்னுட பாருங்க என்ன ஷாம் கையில் கிடைக்கல ஒரு அட்டி அடிச்சு உட்டன் சோடனே சொல்ல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் பெரியவன் பைத்தல கல்லு தொங்குது மக்கள் பட்டினில் நிற்கிறாங்க ரசூல்லா என்ன பண்றாங்கண்டா மக்களை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷாமுடைய சென்னிறை கோட்டைகளை எனக்கு காட்டுகிறான் அல்லாஹ் ஷாமையும் கையில் தருகிறான் என்னுடைய உம்மத்தின் கையில் கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் சல்லா அலிசலம் கல்லில் இன்னொரு பகுதி மீதமா இருக்குது அப்படியே பிஸ்மில்லாண்டு அறுத்தாட்டி கல் ஒட்டையுது பைத்தல கல் தொங்குது பத்தாயிரம் பேர் வெளியே நிக்கிறான் மூவாயிரம் பேரை காலி பண்ணிடுவான் இது கங்கால